ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா வீடியோ போட்டு அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், வைரஸ் ஃபீவர் அந்த மாதிரி வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து வீடியோ அப்படிங்கிறது போட முடியல. ஸோ இனிமேல் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும், ஓகேவா? ஸோ எல்லாருமே நல்லா படிச்சுட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, ஓகேவா? நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா சிலபஸ் கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஏற்கனவே எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி படிக்க, அதாவது ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேவா? நான் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ப்ரிப்பரேஷன் கிட்டத்தட்ட வந்து ஒரு four years, two thousand twenty two group two prelims and group four, group two prelims clear பண்ணி மெயின்ஸ் எழுதுனதுமே சரி, வீட்டில் இருந்து தான் நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணேன். எந்த அகாடமிக்கும் போகலை, செல்ஃப் ப்ரிப்பரேஷன் தான், ஓகேவா? வீட்டை விட்டு வெளியில் போய் ஒரு சின்ன டெஸ்ட் கூட நான் அட்டன் பண்ணதே கிடையாது. அப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணேன் அப்படின்னாலும் ஆன்லைனில் இருக்கக்கூடிய டெஸ்ட் தான், ஃப்ரீ டெஸ்ட் தான் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். குரூப் டூ மெயின்ஸ்க்குமே கூட எய்ம் டிஎன் சேனல் இருக்கு இல்லையா, அவங்க வந்து நம்ம மெயின்ஸ்க்கு பேப்பர் ரைட் பண்ணி அதை வந்து பிடிஎஃபாக ஸ்கேன் பண்ணி அனுப்பணும்னா அவங்க கரெக்ட் பண்ணி நமக்கு மெயில் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். எந்த வித அகாடமிக்கும் இது வரைக்கும் போனதில்லை. ஆனால் முதல் முறையாக என்னுடைய ப்ரிப்பரேஷனில் இந்த ஃபோர் இயர்ஸ் ஜேர்னியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அகாடமிக்கு போய் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கேன். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி அப்படின்னா அது இந்த டெஸ்ட்டு தான், ஓகேவா? ஏன் அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் இருக்கும்பொழுது நமக்கு நம்ம எல்லாமே படிச்சிட்டோம் அப்படின்னு தோணும். நம்ம வந்து நல் நிறைய கா கான்ஃபிடென்ஸோடையும் இருப்போம். அந்த கான்ஃபிடென்ஸ் சம்டைம் கொஞ்சம் வந்து கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது சம்டைம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவும் ஆகிடும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம படிச்சிட்டோம், நிறைய ஃப்ரீ டெஸ்ட் வரும்போது நம்ம வந்து அது என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக அதை வந்து எல்லாரும் அப்படி இருக்கீங்களான்னு தெரியல. எனக்கு அந்த பர்சனலாக அந்த ப்ராப்ளம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு டெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை நான் கண் டென் ஓ கிளாக் உட்காந்து எழுதுவோமா அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time எழுத மாட்டோம். ஸோ எப்போ டைம் கிடைக்குதோ ஈவினிங் டைம் ஃப்ரீயாக இருப்போம். ஸோ அந்த டைமில் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுருவோம். அதை வந்து கரெக்டாக ஒரே டைமில் த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து எழுதுவோம்னா எழுத மாட்டோம். தமிழ் எழுதுவோம், மேக்ஸ் போடுவோம், அப்புறம் ஜிஎஸ் எழுதுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இதுவே வந்து நம்ம ஒரு அகாடமியில் போய் டெஸ்ட் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த த்ரீ ஹவர்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக எழுதுவோம். டென் ஓ கிளாக் எழுதுவோம். எப்படி நம்ம எக்ஸாம் அந்த டைமை நம்ம வந்து கரெக்டாக வந்து இது பண்ணுவோம், டெஸ்ட் எழுதி பார்ப்போம், ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லை, அந்த நம்ம போய் அந்த எக்ஸாம் ஹாலோட அந்த ஃபீல் அப்படிங்கிறது நமக்கு அங்கே கிடைக்கிது இல்லையா? ஸோ அந்த நான் ஃபஸ்ட் டைம் தான் அந்த இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் எனக்கு அது வந்து ஃபீல் ஆச்சு. நம்ம வந்து வீட்டில் எழுதும் போது அலட்சியமாக எழுதுவோம், டபுள் ஷேட் பண்ணால் கூட கவலைப்பட மாட்டோம். பட் அங்கே அப்படி இருக்க மா இருக்க மாட்டோம் நம்ம வந்து. ஏன்னா பேப்பர் கரெக்ட் பண்ணி மார்க்லாம் சொல்லும் பொழுது நமக்கே வந்து நெக்ஸ்ட் எக்ஸ் டெஸ்ட்டில் நெக்ஸ்ட் எக்ஸாமில் வந்து நம்ம நல் நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், நம்மளுடைய வீக் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ முதல் டெஸ்ட் எனக்கு ஆக்சுவலாகவே என்னுடைய வீக்கான ஏரியா எதுன்னு தெரியும். ஸோ டெஸ்ட் எழுதி பார்க்கும்பொழுதுமே நமக்கு இன்னும் கொஞ்சம் இது இருக்கும். நான் தமிழில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். தமிழில் ஈஸியான சில கேள்விகளுமே நான் தவறு பண்ணியிருக்கேன். அது வந்து கொஸ்டினை வந்து நான் கரெக்டாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல, இல்லை ஆப்ஷன் சரியாக ரீட் பண்ணல, அந்த மாதிரி சில விஷயம் இருந்தது. ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டோட கொஷின் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? Sixth standard old and new ரெண்டுத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே கொடுத்துருந்தாங்க. முதல் அலகுல. ரெண்டாவது அலகுல சொல்லகராதில் எதிர்ச்சொல் ஓரெழுத்து ஒரு மொழி அதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பகுதி சாரி அலகு ஏழில் இலக்கியம் தமிழறிஞர்கள் இருக்கு இல்லையா, தமிழ் தொண்டர் வந்து திருக்குறள் வந்து ஒரு த்ரீ மூன்று அதிகாரம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து முதல் டெஸ்ட்டுக்கான போர்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ நம்ம டெஸ்ட்டு எழுதிட்டு எந்த டெஸ்ட்னு சொல்ல டாஃப் அகாடமியோட வள்ளலார் டெஸ்ட் பேட்ச் தான். அதுக்கப்புறம் நமக்கு ஆன்சர் கீயுமே வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி தான் வந்து டெஸ்ட் வந்து நடந்துச்சு. அஞ்சாம் தேதி நடந்தது. யார் யாரெல்லாம் அந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நீங்களுமே வந்து டெஸ்ட் பேட்ச் இப்போ இதுதான் பண்ணி படிக்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக நிறைய ஆன்லைனில் டெஸ்ட்டு அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ டெஸ்ட் என்னென்ன நடக்குதுன்னு வேணாலும் நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதையுமே நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி நல்லாவே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்மளுடைய சேனல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆல் the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you.